நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
தமிழக வெற்றிக் கழகம் நமது அண்ணன் தலைவர் தளபதியாரின் ஆணைக்கிணங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் நமது வழிகாட்டி திரு புஸ்ஸி N.ஆனந்த் EXMLA அவர்களின் ஆலோசனைப்படி மத்திய சென்னை மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன் திரு பூக்கடை குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மே 28 உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ஒரு நாள் மத்திய உணவு சேவையகம் மத்திய சென்னை மாவட்டம் அண்ணா நகர் சட்டமன்றம் அண்ணா நகர் மேற்கு பகுதி தலைமை சார்பாக மற்றும் அண்ணா நகர் பகுதியில் உள்ள 101, 102 வட்டம் சார்பாக இரண்டு இடங்களில் 28/5/2024 மதியம் 1 மணி முதல் 1.30 மணிக்கு ஏழை எளியவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடு 101 வட்ட தலைவர் அமரன் அவர்களின் தலைமையில் மற்றும் அவருடன் இருக்கும் நிர்வாகிகள் மற்றும் தோழர்கள், 102 வட்ட தலைவர் அனுப் அவர்களும் மற்றும் அவருடன் இருக்கும் நிர்வாகிகள் மற்றும் தோழர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள். அண்ணா நகர் மேற்கு பகுதி பிரதிநிதி டி ராமச்சந்திரன் அவர்களும் மற்றும் 101 வட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் மற்றும் 102 வட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சி முன்னிலை மத்திய சென்னை மாவட்டம் அண்ணா நகர் சட்டமன்றம் அண்ணா நகர் மேற்கு பகுதி தலைமை என்றும் தளபதி வழியில் என்றும் உங்களுடன் ஜே பிரபு, அண்ணா நகர் மேற்கு பகுதி தலைவர், மத்திய சென்னை மாவட்டம், தமிழக வெற்றி கழகம்.
அவரே வாங்க, அவரே வாங்க. நான் இவர் மெயின்.